இந்த தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக கொண்டாட ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ். தரம் விலை உயர்ந்ததல்ல, விலை மதிப்பற்றது. நேரடி தொடர்புக்கு six three eight five five two two one four nine அல்லது nine five nine seven five three five four one three என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ், சிவகாசி.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட், இஸ்ரேல் மற்றும் அஹ், ஹமாஸ் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை அப்படின்றது அஹ், முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்றதை இந்த ட்வீட்டில் பாருங்கள். எப்பயுமே அவருடைய ஃபாரின் பாலிசி அப்படின்றது அவருடைய சோஷியல் ட்ரூத் அப்படின்ற அந்த இணையதளத்தில் தான் ஃபஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுவார். இப்போது ட்ரம்ப் சொல்லியிருக்கிறது என்னன்னா, I'm very proud to announce that Israel and Hamas have both signed off on the first phase of our peace plan. This means that all the hostages will be released very soon and Israel will withdraw their troops to an agreed upon line as a first step towards a strong, durable and everlasting peace. All parties will be treated fairly. This is a great day of the for the Arab and the Muslim world, Israel, all surrounding nations, and the United States of America. And we thank the mediators from Qatar, Egypt, and Turkey who worked with us to make this historic and unprecedented event happen. Blessed are the peacemakers. So சிம்பிளாக சொல்லணும்னா ரெண்டு தரப்பு, அதாவது ஹமாஸ் இந்த பக்கம் இஸ்ரேல், ரெண்டு பேருமே ட்ரம்ப்போடைய அந்த இருபது பாயிண்ட் பீஸ் பிளானுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க. உடனடியாக வெகு விரைவில் இந்த எல்லா ஹோஸ்டேஜஸ், பிணைய கைதிகள் எல்லாமே நாற்பத்தி ஒரு பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க. எவ்வளோ பேர் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியல. அவங்க எல்லாரும் அஹ், இஸ்ரேலுக்கு திரும்ப வருவாங்க. அதே மாதிரி காசாவை இன்னைக்கு கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் இவங்க விலகி கணிசமான பகுதிக்கு அஹ், காசாவை விட்டு கொடுத்துட்டு ஒரு க- ப- பகுதிக்கு பின்னாடி பின் வாங்குவாங்க, படைகள் பின் வாங்குவாங்கன்ட்டு. ஸோ காசாவை விட்டு இஸ்ரேல் ராணுவம் கம்ப்ளீட்டாக வெளியில் வர்றது போக கிடையாது. ஒரு பஃபர் ஜோன் கிரியேட் பண்ணி அந்த லைன் வரைக்கும் இவங்க இஸ்ரேலோட துருப்புகள் பின் வாங்குவாங்க அப்படின்றது தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. அதன் பிறகு இதை நான் தான் தலைமையேற்றேன் அப்படின்றது ட்ரம்ப்போட டிப்பிக்கல் இது. அதையும் சொல்லியிருக்காரு, நான் தான் அதில் தலைமையேற்றேன், நான் தான் அதில் எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்லி. கத்தார், இஜிப்ட், துருக்கி இந்த மூன்று நாடுகளும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க இந்த பீஸ் ப்ராசஸில். இது அரப் வேர்ல்டை அமைதியாக வைக்கிறதுக்கும் இஸ்ரேல் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அமைதியாக இருக்கிறதுக்கும் அஹ், உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பிளஸ்ட் ஆர் the piece மேக்கர்ஸ்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு சோஷியல் ட்ரூத்தில். அது பிறகு அது எக்ஸ் தளத்தில் வந்துச்சு. வந்த பிறகு அமெரிக்காவுடைய தளபதிகள், ட்ரம்ப்போட தளபதிகள் எல்லாருமே, ஆஹ், துல்சி கபார்டில் ஆரம்பித்து எல்லாருமே இதை மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க. ஒயிட் ஹவுஸோட இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், அஹ் இவங்களோட இது எல்லாருமே ஆஹ் இதை வந்து இப்போ ஒரு அமைதியை உருவாக்குன ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனை அவங்களோட கட்சியிலேருந்து எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. இப்போ இதில் முக்கியமான ஒரு இது பார்க்கணும். ஹமாஸ் சோஷியல் பக்கத்தில் கிடையாது. ஸோ பெஞ்சமின் netanyahu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் கட்ட அமைதி ஒப்பந்தத்தோடைய ஒப்புதலுக்கு பிறகு நம்மளுடைய ஹோஸ்டேஜஸ் எல்லாரும் திரும்ப வருவாங்க. இது ஒரு மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் வெற்றி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு national and moral victory of the state of Israel அப்படிங்கிறார். நாட்டுக்கே இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா த்ரூ ஸ்டெட்ஃபாஸ்ட் ரிசால்வ், இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, ஒரு ஸ்ட்ராங்கான மன உறுதியோடு எடுத்த பவர்ஃபுல் மிலிட்ரி ஆக்ஷன், ஒரு இராணுவ நடவடிக்கை. அதே மாதிரி என்னுடைய நெருங்கிய நண்பர், ஒரு பெரிய நண்பர் ட்ரம்ப் அவர்கள் எடுத்த இந்த முன்னெடுப்பு இந்த முன்னெடுப்புனால தான் இந்த அமைதியை, இந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஒரு திருப்பு முனையை நம்ம அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்களை என்னை நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன். அவருடைய லீடர்ஷிப் மற்றும் அவருடைய பார்ட்னர்ஷிப் அப்படின்றது, அதே மாதிரி அவருடைய கமிட்மெண்ட், இஸ்ரேலோடைய பாதுகாப்புக்கு அவருடைய கமிட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. God bless Israel, God bless America, God bless our great அலையன்ஸ்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காரு. இப்போது இந்த இடத்துல மிக முக்கியமாக இன்னொரு பதிவையும் நம்ம பார்க்கணும். இந்த காணொலி ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் அந்த பதிவு வந்திருக்கு. அது பிரதமர் Modi அவர்களோடது. ஸோ இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, we welcome the agreement on the first phase of President Trump's peace plan. This is also the reflection of the strong leadership of P M Netanyahu. We hope the release of and release of hostages and enhanced humanitarian assistance to the people of Gaza will build, bring respite to them and pave the way for lasting peace அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களையும் netanyahu வும் ட்வீட் டேக் பண்ணி ட்வீட் போட்டிருக்காரு. தெளிவான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இங்கே இருக்குது. இந்த முதல் கட்டத்தோடைய ஒப்பந்தத்தை நாங்கள் வரவேற்கிறோம். செகண்ட் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க, this is also a reflection of strong leadership of P M Netanyahu அப்படின்றாரு. இது பிரதமர் netanyahu அவர்களுடைய உறுதியான தலைமை பண்பை காமிக்குது, பிரதிபலிக்குது அப்படிங்கிறாரு. அதன் பிறகு இந்த ரிலீஸ் ஆஃப் ஹோஸ்டேஜஸ், இந்த பிணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகு காசா மக்களுக்கு அந்த மனிதாபிமான உதவிகளை வழங்கக்கூடிய அந்த காரிடர் இன்னமும் அதிகமாகி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் அமைதி திரும்பும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி டேக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல ட்ரம்ப்பை பிரதமர் Modi அவர்கள் எங்கேயுமே பாராட்டல, எங்கேயுமே என்டோர்ஸ் பண்ணவே இல்லை. தலைகீழ இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்க, ட்ரம்ப்புகளால் யார் யாரெல்லாம் காரியம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை பாராட்டி அப்படியே ட்ரம்ப்பை விட ஒரு இன்னொரு நோபல் ப்ரைஸே இவருக்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மி அப்படின்ற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம பிரதமர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு வேர்டை வந்து ப பயன்படுத்தியிருக்காரு. இஸ்ரேலோடைய அந்த தலைமை அப்படின்றது netanyahu அவர்களை ரெகனைஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெகனைஸ் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல, பேசவே இல்லை. பிரசிடென்ட் ட்ரம்ப்ஸ் பீஸ் பிளான் சொல்லிட்டு அந்த அந்த அமைதிய ஒப்பந்தம் அப்படின்றது ட்ரம்ப்பை கிட்டேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரே தவிர இங்கே எதுவுமே பண்ணவே இல்லை. ஓகே, இப்போது யார் யார் என்னென்ன இதில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம நிகழ்வு என்னென்னு பார்த்தோம், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்றதை பார்க்கலாம்.
ட்ரம்ப்போடைய இமேஜ் இனி வரக்கூடிய இதில் குளோபல் பீஸ் மேக்கர் ஒரே வார்த்தை. இனி வரக்கூடிய எல்லா பதிவுகளும் எல்லா நியூஸ்லேயுமே ட்ரம்ப் மற்றும் அவங்களோட ஆதரவாளர்கள், ட்ரம்ப்போடைய வளர்ப்பு பிராணிகளாக இருக்கக்கூடிய Asim Munir, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை வந்து ஒரு குளோபல் பீஸ் மேக்கர் அப்படின்ற இமேஜை வந்து கொடுப்பாங்க. ஆப்ரஹாம் அக்கார்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு மீண்டும் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை மத்திய கிழக்கு நாடுகளில் வரணும் அப்படின்றது ட்ரம்ப்பால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஒரு இமேஜிங். அதே மாதிரி தான் கொடுத்த ப்ரெஷர் ப்ளே, இந்த ஸ்டார்டிங்கில் ட்ரம்ப் வரும்போது வார்த்தை சொன்னார், எல்லாம் அமைதி அப்படின்றது ஒரு வலிமையான இராணுவத்தை வச்சு தான் வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு வலிமையான இராணுவம் என் கையில் இருக்கும் பொழுது, ஒரு வலிமையான சக்தியான இருக்கும் பொழுது, என் பேச்சை நீ கேட்கலன்னா நீ உன்னை இதை பண்ணுவேன். அதே தான் ஹமாஸ் டீம் பண்ணார். ஸோ அந்த ப்ரெஷர் ப்ளே ப்ளேவை ட்ரம்ப் இனி வரக்கூடிய காலங்கள்லையும் மிகப்பெரிய லெவலில் கண்டினியூ பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா strong durable and everlasting peace அப்படின்ற போது இந்த இடத்துல இந்த அமைதி அப்படின்றது பெர்மனண்ட்டாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய டேர்ம்ஸில் இனி இந்த நாடுகள்லாம் அமைதிக்கு ஒத்து வரணும் அப்படின்றதான் உள்ள இருக்கக்கூடிய மெசேஜ். ஸோ அமைதி அப்படின்றது ரெண்டு தரப்பு உட்காந்து பேசி ரெண்டு தரப்புக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வர்றது அமைதி. ஆனால் ஒரு தரப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நான் சொல்கிறது தான் அமைதி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்டை கொடுத்து இப்போ அந்த அரபு நாடுகள் எல்லாமே விழுந்திருக்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது. நோபல் ப்ரைஸுக்கு இப்போது நாமினேஷன் போயிட்டுருக்கு. நிச்சயமாக ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் ப்ரைஸ் கிடைக்கும்னு நம்ம நம்பலாம். இந்த இடத்துல ஒருவேளை இந்த போர் நிறுத்தம் கிரவுண்டில் கொலாப்ஸ் ஆகுது, ஹமாஸ் இவங்களை தாக்குறாங்க, இவங்க ஹமாஸை தாக்குறாங்கன்ற ஏதாவது ஒரு இதில் வந்துச்சு அப்படின்னா ஹமாஸை ப்ளேம் பண்ணிட்டு மீண்டும் தன்னுடைய நான் எல்லாத்தையும் பண்ண ஹமாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேலோடைய அந்த கடுமையான இராணுவ நடவடிக்கை அதுக்கு தன்னை வந்து ஒரு சப்போர்ட்டராக மாற்றக்கூடிய ஒரு ரிஸ்க்கு வந்து ட்ரம்ப்புக்கு வந்து இருக்குது. அடுத்தது பெஞ்சமின் netanyahu அவர்கள் இந்த தீர்மானம் வரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து ஒரு ரகசிய கூட்டம் வந்து நடத்துகிறாங்க. இந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்போசிஷன் யூனிட்டியை வந்து காமிக்கிறாங்க. இதில் லபிட் அந்த இப்போ ஒரு ஃபார் ரைட் பார்ட்டியோட இது, நஃபாலி பெனட் இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் பிரதமர், நியூ ரைட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெனி கேன்ஸ் நேஷனல் யூனிட்டி அந்த பார்ட்டியை சேர்ந்தவர். அப்புறம் அவிக்தோர் ஒரு அவருமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரஸ் லெவலான ஒரு பார்ட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இசன் கோட் அப்படின்றவர் ஒரு இண்டிபெண்ட் ஒரு சுயேட்சை எம்பி, பட் இவங்களோட அலைனாக இருக்கார். இவங்க எல்லாம் சேர்ந்து மீட் பண்ணிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் பிளான், ட்ரம்ப்போட பீஸ் பிளானுக்கு நாங்கள் முழு ஆதரவு தெரிவிக்கிறோம். ஒரு ஆதரவுன்றது இந்த பிளானுக்கு மட்டும் நாங்கள் தெரிவிக்கிறோம். ஏன்னா ட்ரம்ப்பை பகைச்சக்கூடாதுன்றது அவங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம், netanyahu அரசாங்கம் பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி அரசாங்கம் அண்ட் போர் சூழலில் இருக்கிறதுனால war கேபினெட்டை ரன் பண்ணிகிட்டு இருக்கார், மெஜாரிட்டி இல்லாமல். இப்போ பாராளுமன்ற கூட்டத்தொடர் வரப்போகுது, அடுத்த வருஷம் அவங்க எலெக்ஷனும் சந்திக்க போகிறாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த கவர்மெண்ட்டை வீழ்த்தணும், வீழ்த்திட்டு எலெக்ஷனை ப்ரீபோன் பண்ணணும். ஸோ that Benjamin netanyahuடைய பாப்புலாரிட்டி அப்படின்றது முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் மக்கள், இஸ்ரேலிய மக்கள் பெஞ்சமின் netanyahuவுக்கு எதிராக இருக்கிறாங்க. ஸோ பெஞ்சமின் netanyahuவுக்கு அந்த ஒரு ரூமை கொடுக்காம இந்த அரசாங்கத்தை கவிழ்த்து உடனடியாக இதை கொண்டு வந்து ஒரு ரிப்பேர் அண்ட் ஹீலிங் கவர்மெண்ட் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து இஸ்ரேலிய மக்களுக்கும் சரி பாலஸ்தீன மக்களுக்குமா அப்படின்றது தெரியல. பட் அவங்களுடைய பொலிட்டிக்கல் டேக்லைன் அப்படின்றது அதுவாக தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல நாம் வந்து பெஞ்சமின் netanyahuவுடைய வெற்றி தோல்வி என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த பதிவை ட்ரம்ப் பெஞ்சமின் netanyahu போட்ட உடனே ரெண்டு விதமான தாக்கம் வந்து வருது. இதை நீங்கள் முதல்லே பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்ப்பாளர்களும், இப்போ நீங்கள் பண்ணதில் ஹமாஸை முற்றிலும் ஒழித்த பிறகு தான் நாம் ஓய்வோம் சொல்லும். இப்போ ஹமாஸ் எங்கே ஒளிஞ்சாங்க? மீண்டும் அடுத்த அக்டோபர் ஏழாம் தேதி நம்ம மக்கள் மேலே தாக்குதல் நடத்துவாங்க. நீங்கள் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர், அதாவது ட்ரம்ப்பை குறியிட்டு சொல்கிறாங்க, அதில் நீங்கள் பின்வாங்கியிருக்கீங்க, இது சரி கிடையாது அப்படின்ற இது வருது. பட் இவரை பொறுத்த வரைக்கும் ஹோஸ்டேஜஸை செக்யூர் பண்ணியாச்சு, மிகப்பெரிய வெற்றி அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கிளைம் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் பாலஸ்தீன் கைதிகளையும் அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. அது ஒரு இரநூத்தம்பது பேர் ஆயில் கைதிகளாகவும் இருக்காங்க. ஸோ நாற்பத்தெட்டு பேருக்கு இவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் பேரை ரிலீஸ் பண்ணுறாங்க இஸ்ரேல். அந்த நாற்பத்தெட்டு பேரில் இருபது பேர் தான் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்றதான் நான் இஸ்ரேல் போயிருந்தபோது அங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் சொன்னது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்களையும் அங்கே கூப்பிட்ருக்காரு, அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு புஷ் அவர்கள் பிரதம அதிபராக இருந்தபோது இஸ்ரேல் வந்தாங்க. இப்போ அதுக்கு மீண்டும் வரக்கூடும் போது தன்னுடைய அமெரிக்கா ஆதரவு யூதர்களுடைய அந்த வாக்கு வங்கியை அவர் ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீலுக்கு முன்னாடி இந்த கிரேட்டா தன்பர்க் போன்றவர்கள்லாம் ஒரு போட் எடுத்துகிட்டு அங்கே உள்ளே வந்து காசால இறங்கணும்னு சொல்லி ட்ராமா பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வந்து ஒரு லாஸ்ட் கட்டத்தில் ஒரு மேசிவான அட்டாக்கை வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எழுபது பர்சன்ட் விட்ராயல் காசால இருந்து, ஆனால் முப்பது பர்சன்ட் அவங்க பஃபர் ஜோனாக வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் இந்த பக்கம் காசா, இந்த பக்கம் இருக்கக்கூடியது. நம்ம அந்த காசா எல்லையில் கூட போய் உங்களுக்கு அந்த கேட்ஸ்லாம் காமிச்சிருந்தோம். ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டர் வந்து பஃபர் ஜோன் வைக்கணுன்றதை அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்ட்ரக்ஷன் எல்லாம் சரியாகணும் அப்படின்றது ஒரு கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் எடுக்கும். ஸோ காசாவோடைய கவர்னன்ஸில் ஹமாஸும் இல்லாமல் பாலஸ்தீன் அத்தாரிட்டி எல்லாமும் பார்த்துக்கிறது அப்படின்றது அவருக்குமே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குது. பட் இப்போது இவருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒருவேளை ஹமாஸ் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்தினாங்க, ஒரு இஸ்ரேலுக்குள்ள ஒரு சிறு தாக்குதல் நடத்தினா கூட அந்த மக்களுடைய கோபம் மீண்டும் அந்த சைடு திரும்ப எதிராக போகும். அப்போ மீண்டும் காசா மேலே இதை விட ஒரு மோசமான தாக்குதல் நடத்த வேண்டிய கட்டாயம் வந்து பெஞ்சமின் netanyahu வுக்கு ஏற்படும். பட் அவங்களுடைய இராணுவம் எடுத்தீங்க அப்படின்னா தரைப்படை அப்படின்றது ரொம்ப லிமிட்டட் தான். இஸ்ரேல் வந்து ஒரு டாமினன்ட் ஏர் பவர். எங்கே உலகத்தில் அவங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் எங்கே வேணால் போய் தாக்கக்கூடிய அளவுக்கான ஒரு வலிமையான ஒரு விமானப்படையை அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் தரைப்படை இப்போ ரெண்டரை வருஷம் யுத்தத்தில் இருக்கும் பொழுது நாம் போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கான்ஸ்பிரட்ஸு, பன்னெண்டாவது முடித்த பசங்க, டுவெல்த்து முடித்த பசங்க, பொண்ணுங்க, அவங்க எல்லாருமே அவசர அவசரமாக ட்ரைனிங் முடிச்சுட்டு இராணுவத்தில் போகிறாங்க. அந்த இராணுவத்துக்கு மீண்டும் போய் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஃபெட்டிகாக இருக்கும். அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரிஸ்க்கு. மூணாவது பிளேயர் ஹமாஸ். இவங்களை பொறுத்த வரைக்கும் சர்வைவ் ஆயிட்டாங்க. இது முற்றிலும் ஒழிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து தப்பிச்சு இப்போ சர்வைவ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கலாக அவங்க வந்து வீக்கன் ஆயிட்டாங்க. ஹமாஸோடைய பொலிட்டிக்கல் அமைப்புன்றது வீக்கன் ஆயிட்டாங்க. இந்த அக்டோபர் ஏழாம் நடந்த தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதல் இப்போது கத்தாரில் ஹமாஸோட தலைமை எல்லாருமே அதை டிவியில் பார்த்து ரசித்து அதுக்கப்புறம் இவங்க வந்து ப்ரேயர்ஸ் பண்ணதெல்லாம் பார்த்தோம். இப்போ அதில் இருக்கக்கூடிய யாருமே இல்லை. ஸோ இந்த இடத்துல ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் மேலே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை போடுறாங்க. நீங்கள் தான் வந்து எங்களை வந்து உறுதி செய்யணும், எங்களை வந்து கொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது இஸ்ரேல் மீண்டும் இவங்களை தாக்குனாங்கன்னா ட்ரம்ப்பை உள்ளே இழுத்து அதே ட்ரம்ப்போட ஈகோவை வச்சு இப்போ இவங்களும் ப்ளே பண்ணுறக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஃபேஸ் சேவிங் எக்ஸிட், தோக்கலை அப்படின்னு இப்போ ஹமாஸை ஆதரிக்கக்கூடிய அறிவாளிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தோக்கலை அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸை நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் சேவிங் எக்ஸிட் வந்து கிடச்சிருக்கு. பட் இந்த இடத்துல ஹமாஸ்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. எழுபது சதவீதம் காசா விட்டு விட்ரா பண்ணுறாங்க. ஒரு முப்பது சதவீதம் பஃபர் ஜோன் இருக்குது. இவங்களுடைய கட்டமைப்பு கிட்டத்தட்ட முற்றிலும் ஒழிக்கப்பட்டிருக்கு. ஒரு இருபது சதவீதம் தான் மிச்சம் இருக்குது. இந்த சமயத்தில் இஸ்ரேல் கவர்ட் ஆப்ஸ் பண்ணாங்க. மொசாடும் ஷின்பத்தும் சேர்ந்து இவங்களை வந்து ஹன் பண்ண ஆரம்பித்தாங்க. அது வந்து லோ லெவலாக, ரொம்ப லோ லெவலாக ஒரு போர் மாதிரி இல்லாமல் தினம் ரெண்டு பேர் அஞ்சு பேரும் தூக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதுக்கு இவங்க உயிருக்கு எந்த கேரண்டியுமே கிடையாது. இவங்க மீண்டும் கத்தாருக்கோ இல்லை சவுதி அரேபியாவுக்கோ இல்லை துருக்கிக்கோ போக முடியாது. ஏன்னா அந்த இடத்துல இவங்க எல்லாருக்கும் உண்டான சப்போர்ட், ஹமாஸோட சப்போர்ட். இன்றைக்கி நீங்கள் அரபு நாடுகளில் இருக்கவங்க மறக்காமல் பதிவு போடுங்க. உங்கள் நாட்டில் க கத்தார்லேயோ இல்லை யூஏஇலையோ இல்லை யெமன்லேயோ இல்லை ஒமான்லேயோ நீங்கள் வந்து ஹமாஸுக்கு ஆதரவான நிலையை எடுத்தீங்கன்னா, நீங்கள் சோஷியல் மீடியாவில் பதிவுகள் போடுறீங்க இல்லை நீங்கள் நேரடியாக எடுத்தீங்கன்னா அந்த அரசாங்கங்கள் எந்த அளவுக்கு கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றதை இங்கே இருக்கக்கூடிய சில அறிவாளிகளுக்கு மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் போட்டு உணர்த்துங்க. இப்போ நாலாவது பிளேயர் யார்? மீடியேட்டர்ஸ். கத்தார், ஈஜிப்ட் மற்றும் துருக்கி.
இதில் அதிகமான ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய நாடு எகிப்து. ஏன்னா இஸ்ரேலோட எல்லையில் இருக்குது, எப்போ வேணாலும் இது யுத்தம் அப்படின்றது வரலாம். எகிப்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டில் கிளியரு, என்ன ஆனாலும் காசாலிருந்து வரக்கூடிய அகதிகளை அவங்க எடுக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு முறை எடுத்தபோது அந்த அகதிகளை விரட்டுறதுக்கு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியை பயன்படுத்தி பத்தாயிரம் பாலஸ்தீனர்கள் ஒரே நாளில் கொல்லப்பட்ட சம்பவம்லாம் இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய அந்த குட் புக்ஸில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் இஸ்ரேலோடைய ப்ரெஷர் இஜிப்ட் மேலே வருது சினாய் பெனின்சுலால அப்படின்ற போது அமெரிக்காவை வச்சு அவங்களால இது பண்ண முடியும். ஏன்னா அவங்க பொருளாதாரமும் பெரிய ஒரு பின்னடைவில் தான் இருக்குது. ஸோ இஸ்ரேலும் கூட அந்த ஆப்ரஹாமிக் அக்கார்டை இஸ்லாமிய நாடுகளுடைய இஸ்லாமிய மக்களுடைய விரோதத்தை சம்பாரித்து வாங்காமல் ஓரளவுக்கு அவங்க டீசெண்டாக எடுத்துகிட்டு போகக்கூடியதை பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு இவங்களை மூணு பேருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒருவேளை ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை மீறினாங்கன்னா இஸ்ரேலுக்கு அது ஒரு வாய்ப்பை கொடுத்துரும் மீண்டும் இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தளங்களை தாக்கிறதுக்கு. ஸோ ஹமாஸ் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்ற இந்த நாடுகள் வந்து என்ஷூர் பண்ணணும். அப்போது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கத்தார். கத்தாருக்கு ஏற்கனவே ஒரு அந்த ட்ராமாலாம் பண்ணாங்க. இவர் மன்னிப்பு கேட்டார், குண்டு நாங்கள் போய் குண்டு போட்டதில் தோகாலே குண்டு போட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார், சால்வ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு. கத்தாரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருந்த தனிப்பட்ட லீவரேஜ், ஒரு ஜஸ்ட் ஒரு முப்பது லட்சம் பேர் வாழக்கூடிய ஒரு நாட்டில் நீ உலகத்தோடைய மிகப்பெரிய ப இந்த பீஸ் டீல்ஸ் எல்லாம் புரோக்கர் பண்ணக்கூடிய கத்தாருக்கு இப்போ ஒரு லெசன் வந்து கிடச்சிருக்கு. எல்லாமே வந்து இவங்களுடைய டேர்ம்ஸில் போகாது, அமெரிக்கா அப்படின்ற அந்த வல்லரசு இவங்களை வந்து இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு. கத்தாரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ முழுவதும் எமனில் ஃபோக்கஸ் பண்ணலாம், ஹவுத்திகளை ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போது இந்த ரெண்டு அமைப்புகள் வலிமை இழந்து இருக்குது. ஒன்று ஹிஸ்புல்லா, இன்னொன்று ஹமாஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஐஜே, பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத். ஒரு அமைப்பு இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹவுத்திகள். ஸோ என்னோட கால்குலேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா இனி அடுத்த ஃபோக்கஸ் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஹவுத்திகளை நோக்கி போவாங்க, ஈரானை நோக்கியும் போவாங்க. இந்த இடம் அமைதியாக முடிஞ்சிடுமானா இந்த பக்கம் மேற்க மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய இஸ்ரேல் பகுதி சைடில் இருக்கக்கூடிய அரப் பெனின்சுலா ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகிடும். அதே சமயம் யெமன் ஹவுத்தி ஹவுத்திகள் இருக்கக்கூடிய யெமன் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஈரான், இவங்க மேலே இனி வரக்கூடிய காலங்களில் ஃபுல் ஃபோர்ஸை கொண்டு போக போகிறாங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய நண்பன். அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல இவங்க இஸ்ரேலை எதிர்த்து ஒரு politics ஐ பண்ணியிருக்காங்க. எர்தோவான் நீங்கள் அதாவது உலகத்திலே அதிகமாக யார் இஸ்ரேலியர்களை வந்து வெறுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பாகிஸ்தான், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துருக்கி. ஏன்னா எர்தோவான் இஸ்ரேலை வந்து குறிப்பாக யூதர்களை தன்னுடைய ஒரு நாட்டு மக்களுடைய எதிரியாக கட்டமைச்ச அந்த அரசியல் இன்றைக்கி அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு கலெக்டிவ் நாடுகளில் தன்னோட பேரும் வரதுனால ஓரளவுக்கு லோக்கல் politics இல் அவர் தப்பிச்சுக்கிறார் ஓரளவுக்கு. அதே சமயம் அமெரிக்கா இப்போ கடுமையான தடைகளை துருக்கி மேலே விதிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய கான் ஃபைட்டர்ஸுக்கு தேவையான ஜி இன்ஜின்ஸை அமெரிக்கா இப்போ தர மறுத்திருக்கு, எஃப் தேர்ட்டி ஃபைவை தர மறுத்திருக்கு. அவங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதிகமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மாதிரியான வெப்பன்ஸை வந்து இப்போ அவங்க கொடுக்கல. ஸோ வரக்கூடிய காலங்களில் இதில் ட்ரம்ப்பை கன்வின்ஸ் பண்ணி குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அமெரிக்காவுடைய சில முக்கியமான இராணுவ தளவாடங்கள், அதாவது இவங்களோட ஆம்ராம் மிசைல்ஸ் போன்றதையும் இதை கை காமிச்சு எனக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நான் ஆதரவாக இருந்தேன் அப்படின்றத காமிச்சு இது பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த போர் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு வித் அ கொஸ்டின் மார்க். இது எத்தனை நாள் நீடிக்கும் அப்படின்றத யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு போர் நிறுத்தம் அப்படின்றது பல பேருக்கு அது இதுவாக இருக்காது. பட் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம நிஜமாவே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஒத்துக்கணும். அவங்களுடைய அந்த கஷ்டமும் வந்து ரொம்ப ஒரு இதுவாக தான் இருக்குது. பட் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் தரப்பில் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பிறகு இந்த ஒப்பந்தத்தை அந்த மக்கள், காசா மக்கள் வரவேற்று கொண்டாடுறாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ் ஆதரவாளர்கள் வந்து சில அரபு மொழியில் சில கோஷங்கள் எழுப்புறாங்க. அதை மொழிபெயர்த்து பார்த்தோம் அப்படின்னா யூதர்களை கொல்லணும், இஸ்ரேலை ஒழிக்கணும் அப்படின்ற வார்த்தைகள் மீண்டும் வருது. ஸோ இந்த வன்மம் இரண்டு தரப்புக்குமே போக போகிறது கிடையாது. மீண்டும் ஒரு வேளை ஹமாஸ் போன்ற இயக்கங்கள், பிஏஜே போன்ற இயக்கங்கள் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேலே பண்ணாங்க அப்படின்னா காசாவில் இருக்கக்கூடிய அந்த இருபது லட்சம் மக்களுடைய நிலைமை வந்து இதை விட கவலைக்கிடமாக போகும். கடவுள்கிட்ட நம்ம வேண்ட முடியும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மீண்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் மிடில் ஈஸ்ட் politics அப்படின்றது கிளியர் கட்டாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட டேர்ம்ஸில் மிச்ச உலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே வந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு வாரம் முன்னாடி காமிச்ச படம் இஸ்லாமிய நாட்டோ இது எல்லாமே வந்து காணல் நீர் தான்றது இன்னொரு முறை புருவாயிருக்கு. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ற கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.